ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோன்னா பிஸ்மில்லா பாத் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் எடுத்துகிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஜீரகம் போட்டு கொஞ்சம் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அதோட கூட 3 வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டுன்றது 3 சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 3 தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக 3 தக்காளி சேர்த்துக்கலாம். வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் பொடி எல்லாம் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். மசாலா போட்டோம்னா தீஞ்சிரும். ஸோ சிம்மில் வச்சு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கலாம். கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு காய்கறிகளை சேர்த்துக்கலாம். பீன்ஸ், கேரட், அவரைக்காய், பட்டாணி, கத்திரிக்காய், உங்களுக்கு என்னென்ன காய் பிடிச்சிருக்கோ அந்த காயெல்லாம் சேர்த்துக்கலாம். கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிட்டுருக்கு. தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா நிறைய தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ 2 அழாக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் 3 டம்ளர் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது நல்லா குழஞ்சி வரணும். ஸோ நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். பச்சரிசி சேர்த்துக்கலாம். பச்சரிசி, துவரம் பருப்பு ஆல்ரெடி ஊற வச்சு கழுவி வச்சுருந்தேன், அது சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சு அரிசி போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு கலர்ஃபுல்லான ஃப்ளேவரில் நமக்கு பிஸ்மில்லா பாத் ரெடி ஆகிட்டே இருக்குது. நம்ம குக்கர் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 4-5 விசில் வச்சு நல்லா குழைய வேகணும். இதுதான் அதுக்கு உண்டான ஸ்பெஷலு. ஸோ நல்லா குழைய வச்சு இந்த மாதிரி கலர்ஃபுல்லான பிஸ்மில்லா பாத் ரெடி ஆகிட்டே இருக்குது. வாங்க சாப்பிடலாம். இதுக்கு சைட் டிஷ் சிப்ஸு, உருளைக்கிழங்கு தொக்கு அது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம்.
ஊறுகாய் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். வாங்க சாப்பிடலாம். பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். பாய்.